இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருக்கும் பலவிதமான பணிகள் பகிர்ந்து கொடுக்கப்படுகின்றன. அவ்வாறு நமக்கு கொடுக்கப்படுகின்ற பணிகள் நமது துறையை சார்ந்ததாகவே இருக்கும். சில பணிகள் வேண்டுமானால் நமது துறையை சாராதவையாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் நமக்கென குறிக்கப்பட்ட பணிகளை நாம் எந்த மனநிலையில் செய்கிறோம் என்பது முக்கியமானது. சிலர் தங்களது பணிகளை ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் செய்வதை பார்க்கலாம். இன்னும் ஒரு சிலர் பணிகளை பளுவாக பார்த்து எப்பொழுதுதான் இந்த வேலை முடியுமோ என்று அலுத்து கொண்டு செய்கிறோம். அப்படி அலுத்து கொண்டு செய்யும் போது நமது உடல் மட்டுமல்ல, மாறாக மனமும் அந்த வேலையை செய்வதற்கு ஒத்துழைக்காது என்பதுதான் உண்மை. காலையில் எழும்போதே ஐயோ சீக்கிரம் எழ வேண்டுமே என்று வேண்டா வெறுப்பாக எழும்பினோம் என்றால் அந்த நாள் நன்றாக இருக்க வாய்ப்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மாறாக காலையில் சீக்கிரம் எழுந்து உற்சாகத்தோடு நமது வேலைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த நாள் உற்சாகமானதாகவே இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நாம் சோம்பேறிகளாக சுற்றித் திரிவதும் உற்சாகமாக இருப்பதும் நமது கைகளில் தான் இருக்கிறது. நம்மில் பலர் எந்த வேலையை கொடுத்தாலும் அதனை உடனே செய்து முடிக்கக்கூடிய திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். இன்னும் சிலர் ஒரு சிறிய வேலையை கொடுத்தாலும் முணுமுணுத்துக் கொண்டே செய்வார்கள். வேலையை செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் உற்சாகமும் இருந்தால் நிச்சயம் நமக்கான வேலைகளை நம்மால் சிறப்பாக செய்ய முடியும் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஒரு சிறிய கிராமத்தில் அமுதன் என்ற இளைஞன் இருந்தான். அவனுக்கு சொந்தமாக ஒரு மரவேலை பட்டறை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. அவனுக்கு மரவேலையில் நல்ல திறமை இருந்தது. ஆனால் அவனுக்கு துணையாக இருந்ததெல்லாம் எந்த முதலீடும் இல்லாத வெறும் உற்சாகம் மட்டுமே. அமுதனின் கிராமத்தில் இருந்தவர்கள், அமுதா, உன்னிடம் பணம் இல்லை, பெரிய பட்டறையும் இல்லை, எப்படி நீ வெற்றி பெறப் போகிறாய், இது நடக்காது என்று அடிக்கடி அவனை கேலி செய்து கொண்டிருந்தனர். அமுதன் அதை கேட்டு சோர்வடையவில்லை. அவன் தன் மனதில் இருந்த உற்சாகத்தையே மூலதனமாக கொண்டான். சிறிய அளவில் ஒரு ஓலை கொட்டகையில் தனது வேலையை தொடங்கினான். அவனுடைய உற்சாகம் வேலையில் பிரதிபலித்தது. மற்றவர்கள் ஒரு வேலையை ஒரு நாளில் செய்து முடித்தால் அமுதன் அதை மிகுந்த ஆர்வத்துடன், கூடுதல் கவனத்துடன், அதே நேரத்தில் உற்சாகத்துடன் சீக்கிரம் முடித்து விடுவான்.
அவன் வேலை செய்யும் விதம் அலாதியானது. அவன் ஒவ்வொரு மரத்துண்டையும் ஒரு கலை படைப்பாகவே கருதினான். ஒரு நாள் அந்த கிராமத்தின் பெரிய நிலச்சுவாந்தார் ஒருவர் தனது வீட்டிற்கு ஒரு அழகிய மர நாற்காலி செய்யச் சொன்னார். அவரிடம் கிராமத்து மக்கள், இந்த அமுதனை நம்பாதீர்கள், இவன் வெறும் ஆர்வக்கோளாறாக இருக்கிறான் என்று எச்சரித்தனர். ஆனால் அந்த நிலச்சுவாந்தாரோ அமுதனின் உற்சாகமான பேச்சை கவனித்து அவனிடம் வேலையை ஒப்படைத்தார். அமுதன் மிக குறைந்த நேரத்தில் அற்புதமான கைவினை திறனுடன் ஒரு நாற்காலியை செய்து முடித்தான். அவனுடைய உற்சாகம் அந்த நாற்காலியின் வடிவமைப்பிலும் நேர்த்தியிலும் பிரதிபலித்தது. அந்த நாற்காலியை பார்த்த நிலச்சுவாந்தார் பிரமித்து போனார். அது மிகவும் நேர்த்தியாகவும் கலைநயத்துடனும் இருந்தது. அமுதா, உன் வேலையின் தரம் மிகச் சிறப்பானது. உன்னிடம் பெரிய வசதிகள் இல்லை, ஆனால் உன் ஆர்வமும் உழைப்பும் மிகவும் நேர்மையானது. உன் உற்சாகமே உனது திறமையின் அடையாளம் என்று அவனை பாராட்டினார். அன்றிலிருந்து அமுதனுக்கு பல இடங்களிலிருந்து ஆர்டர்கள் வரத் தொடங்கின. அவன் உற்சாகம் ஒரு தீப்பொறியாக பரவி அவனுடைய தொழிலை பெரிதாக்கியது. அமுதன் பணம் மற்றும் வசதிகள் இல்லாமல் இருந்தாலும் தன்னுடைய உற்சாகம் என்ற ஒரே ஒரு பண்பால் தொழிலில் பெரும் வெற்றி பெற்றான். நாமும் உற்சாகத்தோடு செயல்படுவோம், வெற்றியை நமதாக்குவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாமும் உற்சாகத்துடன் செயல்பட்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக.
நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பனிரெண்டு, பதினைந்து மற்றும் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பது, இறை வார்த்தைகள் ஆறு முதல் ஒன்பது மற்றும் பதினாறு முடிய.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கிக் கூறியது: உங்கள் இடையை வரிந்து கட்டிக் கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்குப் போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாய் இருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் விழிப்பாய் இருந்து செயல்படவும் இறையாட்சியின் மதிப்பீடுகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும். இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் இருபத்தொன்று. புனித லௌரா. கொலம்பியா நாட்டிலுள்ள ஜெரிகோவில் வாழ்ந்த Juan de la Cruz Montoya Charles Uboki பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு பிறந்தார் லௌரா. சிறுவயதிலேயே தன் தந்தையினை இழந்து தன் பாட்டியின் வீட்டில் வளர்ந்த இவர் தன் பதினாறாவது வயதில் தொடக்கக் கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து தன் குடும்ப பொறுப்பினை சுமந்தார். புனித மரியன்னையிடம் அதீத பக்தி கொண்டிருந்த லௌரா தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி கார்மெல் கன்னியர் சபையில் சேர்ந்து அருட்சகோதரியானார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் உரிமைகள் மறுக்கப்படுவதை அறிந்த அருட்சகோதரி லௌரா இந்திய மக்களுக்கும் அந்நாட்டில் வாழ்ந்த ஏழை மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் நாள் Congregation of Missionary Sisters of Immaculate Mary and of Saint Catherine Siena என்ற துறவற சபையினை தொடங்கினார். நான்கு அருட்சகோதரிகளுடன் தென்னாப்பிரிக்கா சென்ற இவர் அங்கிருந்த இந்திய மக்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவிகள் செய்து இந்தியர்களின் உரிமைக்காக போராடினார். எளிய மக்களுக்கும் உரிமை இழந்தோருக்கும் உதவிகள் செய்து அரவணைத்ததினால் அந்நாட்டு மக்களால் குற்றம் சுமத்தப்பட்ட அருட்சகோதரி லௌரா அனைத்து பழிகளையும் ஆண்டவரிடம் அர்ப்பணித்து அம்மக்களுக்காக ஜெபித்தார். தன் வாழ்வின் இறுதி ஒன்பது ஆண்டுகள் சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடி ஆண்டவரின் பணிகளைச் செய்து வந்த அருட்சகோதரி லௌரா கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தோராம் நாள் விண்ணகம் சென்றார். தென்னாப்பிரிக்காவில் உரிமையிழந்த இந்திய மக்களுக்காகவும் எளிய மக்களின் நல்வாழ்விற்காகவும் தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்சகோதரி லௌராவினை திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் நாள் புனிதராக உயர்த்தி ஆதரவற்ற குழந்தைகளின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித லௌராவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இருபத்தோரு நாடுகளில் இறைப்பணிகளை செய்து வரும் இவர் நிறுவிய மிஷனரி சிஸ்டர்ஸ் ஆஃப் இம்மாக்குலேட் சபைக்காகவும் அச்சபையின் சகோதரிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஒரு ஜெபமாலை ஜெபித்து ஒப்புக் கொடுப்போம்.
இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக மறைபரப்பு பணிக்காக இந்த மறைபரப்பு தலங்களிலே பணி செய்கின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் ஒவ்வொருவருக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, உமது அன்பு கட்டளையை தங்களது சிரமேல் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு எங்களது தாய் நாட்டுடைய வடகிழக்கு பகுதிகளிலே, வடகு வடநாட்டு பகுதியிலும், ஆப்பிரிக்க ஐரோப்பிய நாடுகளிலும், அமெரிக்க நாடுகளிலும் நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக சென்றிருக்கின்ற எம் அருட்தந்தையர்களை, அருட்சகோதரிகளை, இன்னும் பொதுநிலையினரை எண்ணி பார்த்து செபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே எதிர்கொள்கின்ற எல்லா சவால்களையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய மனபலனை தாரும். ஆவியாருடைய கொடைகளை அவர்கள் மீது அள்ளி தெளிக்கும்படியாக, ஆவியாருடைய கொடைகளால் அவர்களை நிரப்பும்படியாக கேட்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த மறைபரப்பு தலங்களிலே அவர்கள் செய்கின்ற பணிகளின் வழியாக உமக்கு மகிமை சேர்த்து உமது அற்புதமான இந்த இறையாட்சியை உலகமெங்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றலை தாரும். எங்களது இளையோருக்கு இந்த மறைபரப்பு பணியிலே ஆர்வத்தை கொடுத்து அவர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் இன்னும் அநேக பகுதியிலும் மறைபரப்பா மறைபரப்பாளர்களாக இவர்களும் சென்று பணியாற்றக்கூடிய மனநிலையை அவர்களுக்கு கொடுத்துள்ளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, மறைபரப்பாளர்களுக்காக மறைபரப்பு பணிக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி. ஆமென்.